அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாகுக. கடைசி தூதர் காரூணிய வள்ளல் எம்பெருமானார் நாஹி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்மாவுனுடைய முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக பள்ளியில் விற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மற்றும் உலகிலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் வற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பொருத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹுக்காக நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு குறிப்பிடுகிறான். பொதுவாக எந்த ஒரு நல்ல அமல்களாக இருந்தாலும் எந்த காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹுவிற்காக தான் நாம் செய்ய வேண்டும். அதனுடைய அடிப்படையில் ஹஜ்ஜு உம்ரா என்பது, ஹஜ்ஜு செய்வது என்பது அது பெருமைக்காகவும் பகட்டுக்காகவும் இல்லாமல் உள தூய்மையுடன் இஹ்லாசான முறையில் அல்லாஹுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுகின்ற பொழுது அதற்கு கூலியை அல்லாஹு தஆலா அவர் நாடு திரும்புகின்ற பொழுது, ஊர் வருகின்ற பொழுது அன்று பிறந்த பாலகனை போல் பரிசுத்தவானாக எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவராக அவர் தாயகம் திரும்புகிறார் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் யாவருக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கஅபத்துல்லா இருக்கிறதே, அது வெறும் கட்டிடம் மாத்திரம் அல்ல.
அந்த கட்டிடத்தை பார்த்தாலே அல்லாஹ் நன்மையை வழங்குகிறான், ரஹமத்தை பொழிகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தினந்தோறும் காலை மாலை இருவேளையும் அல்லாஹு தஆலா நூற்றி இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்புகிறான். இந்த பூமிக்கு நூற்றி இருபது ரஹமத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அதில் யாரெல்லாம் தவாஃப் செய்கிறார்களோ, அந்த கஅபத்துல்லாவை எவர்கள் வலம் வருகிறார்களோ, சுற்றுகிறார்களோ, அவர்களுக்கு அறுபது ரஹமத்துகளை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹ் அறுபது ரஹமத்து கஅபத்துல்லாவை வலம் வரக்கூடிய, தவாஃப் செய்யக்கூடிய, சுற்றக்கூடிய அந்த மனிதர்களுக்கு, அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹு தஆலா அறுபது ரஹமத்துகளை அல்லாஹ் வழங்குகிறான். அந்த கஅபத்துல்லாவில் தொழக்கூடியவர்களுக்கு நாற்பது ரஹமத்துகளை அல்லாஹ் பொழிகிறான். கஅபத்துல்லாவில் யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களுக்கு நாற்பது ரஹமத்து, நூறு ரஹமத்து நிறைவு பெற்று விட்டது. எஞ்சி இருக்கக்கூடிய இருபது ரஹமத்து, அந்த இருபது ரஹமத்து யார் கஅபத்துல்லாவை காணுகிறார்களோ, யார் அமர்ந்து கஅபத்துல்லாவை அல்லாஹினுடைய ஆலயம், அல்லாஹினுடைய வீடு என்ற சிந்தனையின் அடிப்படையில் அமர்ந்து கொண்டு கஅபத்துல்லாவை யார் காணுகிறார்களோ அவர்களுக்கு இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் பொழிகிறான், இருபது ரஹமத்துகளை அவர்களுக்கு வழங்குகிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். தபரானியில் இந்த ஹதீஸ் வருகிறது. கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய ரஹமத்தை பொழிகிறான். ஒரு ரஹமத்தினுடைய வேல்யூ என்ன தெரியுமா? ஒரு ரஹமத்தினுடைய ஆற்றல் என்ன தெரியுமா? வேறொரு ரிவாயத்துகளில் வருகிறது, பத்தொன்பது ரஹமத்து கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு ரஹமத்து, உலகில் எத்தனையோ பல்லாயிரம் லட்சக்கணக்கான பள்ளி வாயில்கள் இருக்கிறது. அந்த ஒரு ரஹமத்தை எல்லா பள்ளி வாயில்களுக்கும் அல்லாஹு தஆலா அந்த அந்த பள்ளி வாயில்களுக்கு அல்லாஹ் இறக்குகிறான். அந்த பள்ளிவாயின் மூலியமாக அந்த ஊர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். ஒரு தாய் தன் மகனை, தன்னுடைய பெற்றெடுத்த குழந்தைக்கு அது அழுகின்ற பொழுது மார்போடு அணைத்து பால் கொடுக்கிறாரே, அந்த பால் கொடுத்தல் இரக்கத்தோடு பால் கொடுக்கக்கூடிய அந்த இரக்கம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தில், அந்த ஒரு ரஹமத்தில் நடைபெறுகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
தன் பிள்ளைக்கு ஒரு வலி என்று வருகின்ற பொழுது, ஒரு கஷ்டம் என்று வருகிற பொழுது அந்த தாய் இரக்கப்படுகிறாளே, அந்த இரக்கம் அல்லாஹ்வுடைய இந்த ஒரு ரஹமத்திலிருந்து பங்கு வைக்கப்பட்டது என்று கூறினால், அப்ப அறுபது ரஹமத்து தவாப் செய்யக்கூடியவர்களுக்கும் நாற்பது ரஹமத்து தொழக்கூடியவர்களுக்கும் கஅபத்துல்லாவை காணக்கூடியவர்களுக்கு இருபது ரஹமத்து என்று கூறினால் எவ்வளவு பாக்கியமான இடம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறப்பான ஒரு இடம் கஅபத்துல்லா, அல்லாஹு பொருந்திக் கொள்ளப்பட்ட இடம் கஅபத்துல்லா, முதல் ஆலயம் கஅபத்துல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை புரிந்த இடம் கஅபத்துல்லா. எல்லா நபிமார்களும் வலம் வந்த இடம் கஅபத்துல்லா. இப்படி ஏராளமான சிறப்புகளும் மேன்மைகளும் கஅபத்துல்லாவிற்கு உண்டு, சிறப்பான வரலாறுகளும் உண்டு. அப்படிப்பட்ட அந்த கஅபத்துல்லாவை காணும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் வழங்குவானாக. நேரடி கண்களோடு அந்த கஅபத்துல்லாவை பார்த்து ஆற தழுவி அல்லாஹ்வுடைய மகிமைகளையும் அவருடைய குதிரத்துகளும் புரிந்து அந்த கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் வழங்குவானாக. தவாஃப் செய்யக்கூடியவர்கள் தவாஃப் செய்யக்கூடிய ஒரே இடம் கஅபத்துல்லா தான். வேறெங்கும் தவாஃப் சுற்றுதல் என்பது வேறெங்கும் கிடையாது. கஅபத்துல்லாவில் மாத்திரம்தான் தவாஃப். அந்த தவாஃபை எங்கிருந்து துவங்குவார்கள் ஹாஜிகள்? சென்றுவிட்டு வந்த ஹாஜிகளுக்கு தெரியும், தவாஃபினுடைய ஆரம்ப இடம் ஹஜருல் அஸ்வத் கல், கருப்பு கல். ஹஜருல் அஸ்வத் என்றால் கருப்பு கல். இதற்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜருல் அஸ்வது கல், ஹஜர் என்று சொன்னாலே கல் தான், அஸ்வது என்றால் கருப்பு. அப்ப அந்த கருப்பு கல் அது விண்ணிலிருந்து சுவனத்திலிருந்து வந்தது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனுடைய ஒளி அல்லாஹ் மங்கச் செய்து விட்டான். அதனுடைய ஒளி எவ்வளவு தூரம் இருக்கும் தெரியுமா? கிழக்கிலிருந்து மேற்கு வரை அதனுடைய ஒளி இருக்கும். அல்லாஹ் மங்கச் செய்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜருல் அஸ்வத் கல் சாதாரண கல் அல்ல. அது ஒரு சாஷ்டாங்கமாக அதை முத்தமிடுவது என்பது ஒரு சாஷ்டாங்கம், ஒரு சுன்னத்து என்று மாத்திரம் நாம் விளங்கக்கூடாது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவாப் செய்கின்ற பொழுது அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுகின்ற பொழுது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள்.
கல்லே, நீ ஒரு சாதாரண கல், உனக்கு வேறு எந்த சிறப்பும் கிடையாது. அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை. இரண்டாவது ஹலீஃபா, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவாஃப் செய்கின்ற பொழுது ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடுகின்ற பொழுது அவர்கள் உதித்த வார்த்தை, கல்லே நீ ஒரு சாதாரண கல், உனக்கென்று தனி சிறப்பு கிடையாது. என் உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட்டிருக்கிறார்கள், ஆகவேதான் நான் உன்னை முத்தமிடுகிறேன் என்கிறார்கள். அருகில் இருந்த அறிவின் திலகம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமரே, என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள்? நீங்கள் என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள்? இது சாதாரண கல் அல்ல. இதை தொடுவதால் ஒருவருக்கு உயர்வையும், இதை தொடாமல் ஒருவர் விடுவதால் இழப்பையும் இந்த கல்லால் கொடுக்க முடியும். இந்த கல்லுக்கென்று சிறப்பு உண்டு, மேன்மை உண்டு. அல்லாஹு தஆலா, நாமெல்லாம் ஆன்மாக்களாக இருந்தோம். நாம் உயிராக இந்த உலகில் உலா வருகின்ற பொழுது, உலா வருவதற்கு முன்னால் உயர்ந்தோன் அல்லாஹுவிடத்திலே நாமெல்லாம் ஆன்மாக்களாக, வெறும் அணுக்களாக நாம் இருந்தோம். அப்படி அணுக்களாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மிடத்திலே ஒரு ஒப்பந்தத்தை எடுத்தான். வைதஹதல்லாஹு மீசாகன் நபியீன, கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார், அந்த நபிக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான். உறுதி பரிணாமம் அல்லாஹ் எடுத்தான். நாம் ஆன்மாக்களாக இருக்கின்ற பொழுது அந்த உறுதி, அந்த பைஆத்தில் நாமெல்லாம் அல்லாஹுவிடத்திலே நாம் ஒப்பந்தம் செய்தோம். அல்லாஹ் கேட்டான், நீங்கள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆல அக்ரர்தும், நாம் சொன்னோம் அக்ரர்னா, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அல்லாஹ் கூறினான். நாம் கூறிய அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் இந்த ஹஜருல் அஸ்வதில் தான் பதித்துள்ளான். ஆகவேதான் நாம் முத்தமிடுகிறோம் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அலி ரலியின் கர் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் சாதாரண கல் என்று கூறிவிட்டீர்களே, ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு சிறப்பு உண்டு, மேன்மை உண்டு, பல்வேறு சிறப்புகள் உண்டு. யார் எந்த நோக்கத்திற்காக ஹஜருல் அஸ்வத் கல்லை தொடுகிறாரோ அவருடைய நோக்கம் நிறைவேறும். யார் ஹஜருல் அஸ்வத் கல்லை தொட்டு துஆ செய்கிறாரோ அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அதையும் தாண்டி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜருல் அஸ்வத் கல்லை எவர்கள் தொடுகிறார்களோ இந்த உலகில் அல்லாஹ்வினுடைய கரத்தை அல்லாஹ்வினுடைய கரத்தை நீங்கள் முத்தமிட விரும்புகிறீர்களா? அப்படி அல்லாஹ்வினுடைய கரம் யமீனுல்லா, அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வினுடைய வலது கைதான் ஹஜருல் அஸ்வத் கல் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் ஹஜருல் அஸ்வத் கல்லை தொடுகிறாரோ அல்லாஹ்வோடு அவர் முசாபகா செய்கிறார். ஹஜருல் அஸ்வத் கல்லை எவர்கள் தொடுகிறாரோ அவர் அல்லாஹ்வோடு முசாபகா செய்கிறார். ஹஜருல் அஸ்வத் கல்லை எவர்கள் முத்தமிடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வினுடைய கரத்தை முத்தமிட்டவர்களை போன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சாதாரண கல் என்று நீங்கள் அதை நீங்கள் கடந்து விட முடியாது. அதற்கு சிறப்பான வரலாறு உண்டு. நாளை மறுமை நாளில் அதற்கு இரண்டு கண்கள் கொடுக்கப்படும். இறுதி நாளில், விசாரணையின் நாளில் ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு இரண்டு கண்கள் கொடுக்கப்படும், ஒரு நாவும் கொடுக்கப்படும். அது யாரெல்லாம் ஹஜ் செய்தார்களோ, யாரெல்லாம் உம்ரா செய்தார்களோ அவர்களுக்கு பரிந்துரை செய்யும், அவர்களுக்கு சாட்சி கூறும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாக்கியம் பெற்ற கல் ஹஜருல் அஸ்வத் கல், அதை தொடுவதே பாக்கியம்தான். ஆதலால் தான் அல்லாஹ்வுடைய அறுபது ரஹமத்துகளை பெறக்கூடிய தவாஃபை ஹஜருல் அஸ்வத் கல்லிலிருந்து துவங்க வேண்டும். ஹஜருல் அஸ்வத் கல்வெளி கல்லிலிருந்து துவங்கிய அந்த தவாஃப் அதே இடத்திலே நிறைவு செய்ய வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு கீழேகத்தான், அதற்கு கீழே மாவு ஜம்ஜம் பிஅரே ஜம்ஜம் கிணறு இருக்கிறது. இப்பொழுது அதை மூடிவிட்டார்கள். ஆனால் ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு கீழே தான் ஜம்ஜம் கிணறே உண்டு என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இதற்கு முன்னால் சென்றவர்களை இப்பொழுது மூடிவிட்டார்கள். இதற்கு முன்னால் சென்று பார்த்தவர்கள் எல்லாம் உண்டு. மாவு ஜம்ஜம், ஜம்ஜம் பிஅரே ஜம்ஜம் ஹஜருல் அஸ்வதுக்கு கல்லுக்கு கீழாகத்தான் இருந்தது. அந்த கல்லை அவர்கள் முத்தமிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய கரத்தை அவர்கள் முத்தமிட்டவர்களுக்கு ஒப்பு என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அது சாதாரண கல் அல்ல. ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு அடுத்தாக ஒரு இடம் உண்டு. ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு அடுத்து ஒரு இடம், பாவு பாபு முல்தசிம் என்று கூறுவார்கள் அந்த இடத்திற்கு. காபாவினுடைய வாசல்.
இந்த பக்கம் ஹஜருல் அஸ்வத் கல்லு ஒரு மூலையில் இருக்கும். அந்த மூலையை தாண்டி, ஹஜருல் அஸ்வத் மூலையை தாண்டி காபத்துல்லாவினுடைய வாசல் இருக்கும். அந்த வாசலுக்கும் ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கும் இடையாக ஓர் இடம் உண்டு. அந்த இடத்திற்கு முல்தசிம் என்று கூறுவார்கள். பாபு முல்தசிம். பாபு முல்தசிம் போன்று காபத்துல்லாவிலே ஒரு சிறப்பான ஒரு இடம் கிடையாது. அவ்வளவு பாக்கியமான இடம். நாமெல்லாம் ஹஜ் செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும் என்று ஆசிக்க வேண்டும். அது ஒரு பேரின்ப பயணம். யார் காபத்துல்லாவை பார்த்தார்களோ அதற்கு ஒரு சிறப்பு உண்டு. காபத்துல்லாவை பார்த்தவர்கள் போதும் என்கின்ற மனம் அவர்களுக்கு வராது. திரும்ப திரும்ப அதை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படும். காந்த சக்தியாக, காந்த விசையாக ஈர்க்கக்கூடிய ஆற்றல் காபத்துல்லாவிற்கு உண்டு. நீங்கள் சென்று வந்தவர்களிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் கூறுவது, உம்ரா முடித்து விட்டீர்களா, ஹஜ்ஜை முடித்து விட்டீர்களா, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை நாங்கள் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு மிக்க இடம்தான் காபத்துல்லா. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் மக்கா. அவ்வளவு பாக்கியமானது, அத்துணை இடங்களும் பாக்கியமானது. முல்தசிம் அது போன்ற ஒரு சிறப்பான இடம் இல்லை என்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்திலிருந்து கேட்கக்கூடிய துஆ நூற்றுக்கு இருநூறு சதவீதம் கபூலாகும். நூற்றுக்கு நூறு அல்ல, நூற்றிற்கு இருநூறு சதவீதம் அந்த இடத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய துஆ கபூலாகும். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் சொல்லான துயரத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூஜஹலும் இரண்டு நபர்களும் முஃமின்களுக்கு கடுமையான கஷ்டத்தையும் தொந்தரவுகளையும் சோதனைகளையும் கொடுத்தவர்கள். ஒரு நாள் வலம் வரக்கூடிய நேரத்தில், கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாபுல் முல்தசிமில் இருந்து தான் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், கருணையின் கடலே, முஃமின்களுடைய காவலாளியே, எங்களுடைய எஜமானனே, யா அல்லாஹ், முஃமின்களுக்கு கடுமையான கஷ்டத்தையும் தொந்தரவுகளையும் அபூஜஹலும் உமரும் கொடுக்கிறார்கள். அவர்களில் உமரையோ அல்லது அபூஜஹலையோ நீ இஸ்லாத்தை அவர்களுக்கு வழங்கிடுவாயாக, அவர்களுக்கு ஈமானை நசீபாக்குவாயாக, அவர்களுக்கு நீ ஹுதாயத்தை நீ கொடுத்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அடுத்த நாள் காலையிலேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள்.
அந்த இடத்திலிருந்து எப்படி துஆ செய்ய வேண்டும் தெரியுமா? பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளில் ஹாக்கிம் மேல் சொன்ன ஹஜருல் அஸ்வதின் கல்லினுடைய சிறப்பு இப்னு மாஜா, ஹாக்கிம், தபுரானி போன்ற ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாபுல் முல்தசிமிலிருந்து எப்படி துஆ செய்ய வேண்டும், அதற்கும் ஒரு வழிமுறை, ஒரு ஷர்த்து உண்டு. நம்முடைய நெஞ்சை, நம் நெஞ்சை காபத்துல்லாவோடு சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும், இணைத்து கொள்ள வேண்டும், மாற தழுவி கொள்ள வேண்டும். நம்முடைய நெஞ்சு காபத்துல்லாவினுடைய கட்டிடத்தின் மீது பட்டிருக்குமாறு இருக்க வேண்டும். அது படுமாறு வைத்துக்கொண்டு வலது கண்ணை வலது கன்னத்தை வலது கன்னத்தை அதனுடைய காபாவின் கட்டடத்தின் மேல் வைக்க வேண்டும். வலது கண்ணை வைத்து நெஞ்சையும் வைத்து அல்லாஹுவிடத்திலே கேட்கப்படக்கூடிய துஆ நிச்சயம் கபூலாகும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூற்றிற்கு இருநூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த இடத்திலிருந்து நாம் துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளிடத்திலே எங்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று அவர்களிடம் சொல்லி அனுப்ப வேண்டும். குறிப்பாக முல்தசிமிலே துஆ செய்ய வேண்டும் என்று நாம் அவர்களுக்கு பணிக்க வேண்டும். எப்படி துஆ செய்ய வேண்டும் என்ற முறையும் கற்றுக் கொடுத்தார்கள். துஆ செய்தால் செய்ய செய்ய வரக்கூடிய பலனையும் கற்றுத்தந்தார்கள். அந்த இடத்திலிருந்து துஆ கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்வான். மூமின்கள் நாம் துஆ செய்ய வேண்டும். சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் எங்கெல்லாம் துஆ செய்கிறார்களோ, எந்தெந்தெந்த இடங்களில் துஆ செய்தால் கபூலாகுமோ அந்த இடங்களிலிருந்து நமக்காகவும் அவர்களை துஆ செய்ய சொல்ல வேண்டும். செய்கின்ற துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாமும் துஆ செய்ய வேண்டும். அங்கு அவங்க கேட்கக்கூடிய துஆ கபூலாக வேண்டும். ஒவ்வொரு மூமினும் நாம் துஆ செய்ய வேண்டும். நாமும் ஹஜ் செய்ய வேண்டும் வேண்டும் என்கின்ற அந்த துஆவையும் கேட்பதோடு அதன் ஊடாக சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹு தாலா அவருடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜே மப்ரூரானதாக மக்பூலானதாக அல்லாஹ் ஆக்குவானாக என்று, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது பலஸ்தீன் மக்கள் மிகவும் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள், சோதனைகளை அனுபவிக்கிறார்கள். அவர்களை போன்று இந்த பூமியிலே வேறு யாரும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர் இருக்க முடியுமா என்று கூறும் அளவுக்கு அவர்களுடைய சோதனையும் கஷ்டங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று இன்றைக்கு ஒரு ட்ரெண்டிங் ஓடிக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று கோடி மக்கள் அதை பகிர்ந்திருக்கிறார்கள். All eyes on Rafah.
ரஃபா என்று கூறினால் ரஃபா காசாவினுடைய ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, எகிப்தின் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நகரம். வேறு வழி இல்லாமல் அபயம் தேடி ரஃபாவுக்கு வந்திருக்கிறார்கள். அகதிகளாக கூடாரமிட்டு அங்கே அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்தில் அபயம் தேடி வந்திருக்கிறார்கள், பாதுகாப்பு தேடி வந்திருக்கிறார்கள். காசாவில் பாதுகாப்பான இடமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒரு நாட்டையே இல்லாமல் அதை துண்டாடி இருக்கக்கூடியது இஸ்ரேலியர்களை அல்லாஹு தாலா பார்த்து கொள்வானாக. இரக்கமுள்ள ரப்பே, மூமின்களுடைய உணர்வுகளை புரிந்த ரப்பே, ஹாஜிகள் சென்றிருக்கிறார்கள், யா அல்லாஹ் அந்த ஹாஜிகளுடைய துஆக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இஸ்ரேலிகளை நீ பார்த்து கொள்வாயாக. எத்தனையோ பல கஷ்டங்களை கொடுத்தார்கள், சகித்துக் கொண்டார்கள். பாதுகாப்பு தேடி ரஃபாவிற்கு வந்திருக்கிறார்கள். அகதிகளாக, சொந்த நாட்டில் அகதிகளாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட அந்த இடத்தில் கூடாரமிட்டு தங்கியிருக்கிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் கூறுகிறது, உலகிலுள்ள ஒட்டுமொத்த மனித சஞ்சாலங்களுடைய பார்வையும் ரஃபா உன் மீது இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் all eyes all eyes on Rafah. உலக மக்களின் ஒட்டுமொத்த கண்களும் உன்னை உற்று நோக்கிறது, கண்ணீரோடு உன்னை உற்று நோக்கிறது என்று அர்த்தம். உலக மக்கள் எல்லாம், உலக நாடுகள் எல்லாம் ரஃபாவை விட்டுவிடு என்று இஸ்ரேலியர்களிடத்தில் பணிக்கிறது. ஆனால் இரக்கமற்ற அரக்க அந்த இஸ்ரேலியர்கள் அதன் மீது வான்வழி தாக்குதல் ஏற்படுத்தி நாற்பத்தைந்து நபர்கள், அது அபிஷியலாக, அன்அபிஷியல் எவ்வளோன்னு தெரியாது, நாற்பத்தைந்து நபர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், பலியாகி இருக்கிறார்கள், இறந்து விட்டிருக்கிறார்கள். முன்னூறுக்கும் அதிகமான நபர்கள் காயமுற்றிருக்கிறார்கள். அபயம் தேடி சென்ற ஓர் இடத்தில் அவங்கள்ட்ட எந்த ஒரு ஆயுதங்களும் கிடையாது. நிறையாயு நிராயுத பாணிகளாக அந்த இடத்திலே தங்கி இருக்கிறார்கள். பொய்யான குற்றச்சாட்டுகளையும் பொய் பொய்யான அறிக்கைகளையும் அறிவித்து முஸ்லிம் இனத்தையே, மூமின்களையே, காசா மக்களையே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று, ஒரு நபர் கூட இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்ட இந்த இஸ்ரேலியர்கள் அவர்களை படுகொலை செய்கிறார்கள், அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். பல நாடுகள் கண்டனம் தெரிவித்தும், ஏன் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அமெரிக்காவே ரஃபாவை ஒன்றும் செய்து விடாதே, ரஃபா மீது நீ தாக்குதல் நடத்தாத என்று கூறியும் கூட மீறி அவர்கள் ரஃபாவின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு வஞ்சகர்களாக இருந்திருப்பார்கள்.
எவ்வளவு பெரிய அரக்கர்களாக இருப்பார்கள். அந்த அரக்கர்களுக்கு எதிராக ஒவ்வொரு மூமினும் நம்மிடத்திலே இங்கே அமர்ந்து கொண்டு நம்மால் பேசினால் என்ன நடக்கும் என்று யோசிக்காதீர்கள். இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று பதிவு செய்ததின் விளைவாக நீங்க இன்னொரு நாளை மறந்து விட்டீர்கள். இஸ்ரேலியர்கள் அதனுடைய அதிபர் கூறுகிறார், எங்களை தாக்குகின்ற பொழுது உங்களுடைய நாவுகள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறது என்று என்ற செய்தியை பதிவு செய்கிறார். நம்ம இங்க பேசணும்னா அவங்களுக்கு அங்க வலிக்கிறது. உலக மூமின்களும் உலக மக்கள் யாவரும் ரஃபாவிற்கு ஆதரவாக நம்முடைய கருத்துக்களையும் நம்முடைய துஆக்களும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மூமினும் நம்மிடத்திலே எந்த ஒரு ஆயுதங்களும் கிடையாது, நாம் எந்த எதிர்வினைகளையும் ஆற்ற முடியாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆற்றல் துஆ தான். நம்மிடம் இருக்கக்கூடிய துஆ தான் மிக பெரும் ஆற்றல், மிக பெரும் ஆயுதம். காரணம், இந்த துஆவை தடுப்பதற்கு யாருக்கும் சக்தி கிடையாது. ஒரு மூமின் இஹ்லாஸாக உண்மை உணர்வோடு இருகரம் அவர் ஏந்தி அவர் பிரார்த்தித்தால் அது அரிசையே அடையும், அரிசையே குலுங்கச் செய்யும், அரிசையே ஆடச் செய்யும். அப்படிப்பட்ட வலிமை மிக்க ஒரு ஆயுதம் நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறவக்கூடாது. எப்பொழுதெல்லாம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமோ தஹஜ்ஜுத் நேரத்திலே எந்தெந்த விஷயத்திற்காகவோ நாம் கவலைப்படுகிறோம், எவ்வளவு விஷயங்களுக்காகவோ நாம் கண்ணீர் வடிக்கிறோம். என் மகன் நல்லா இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தார்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று எவ்வளவோ உணர்வுகள் நம்மிடத்தில் இருக்கும். அந்த உணர்வுகள் ஒட்டுமொத்தமாக அந்த ரஃபா மக்கள், காசா மக்களுக்காக நாம் தஹஜ்ஜுத் நேரத்தில் இருகரம் ஏந்த வேண்டும். எத்தனை நாளைக்கு தான், எத்தனை வருடங்களாகத்தான் அவர்கள் கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள், சோதனைக்குள்ளாக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு சமுதாயம் அடிக்கப்பட்டு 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 அவர்கள் இல்லாமலாக்குவதற்காக அதிகார வர்க்கங்கள் முன்னெடுக்கிறது என்றால் நாம் அதற்கு எதிராக நம்மிடம் இருக்கக்கூடிய துஆ என்கின்ற மிக பெரும் பலத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பிறகும் அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். கண்ணீர் வடித்து அல்லாஹுவிடத்திலே துஆ செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஒரு மூமினுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். அவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு சராசரி மனிதன் எப்படி வாழ வேண்டுமோ அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் வழங்கிடுவானாக. அவர்களுக்கு அல்லாஹ் சுதந்திரத்தை நசீபாக்குவானாக. சுதந்திரத்தினுடைய காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. அவர்களுடைய சோதனை அல்லாஹ் அகற்றுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.